கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களை யாவரையும் ரோமர் 9:5 சர்வத்திற்கும் மேலான தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி இந்த வார்த்தை நேரத்திற்குள்ளாக உங்களை அழைக்கிறேன். இன்றைக்கு நான் கொண்டு வந்திருக்கிற வார்த்தை சங்கீதம் 30ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 3ஆம் வசனம். கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன். இங்க பாருங்க, தாவீது ஒரு மகிழ்ச்சியை தெரிவிக்கிறார். ஏனென்றால் அவனுக்கு ஒரு விடுதலை கிடைத்து விட்டது. என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர், என்னுடைய சரீரத்தை நீர் குணமாக்கினீர் என்று சொல்லி அவருடைய சரீரத்தை குறித்து அங்க பேசுகிறார். அதன் பிறகு பாருங்க, அவர் ஆத்மாவை குறித்து 3ஆம் வசனத்துல சொல்லுகிறார். கர்த்தாவே, நீர் என் ஆத்மாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடு காத்தீர். ஹல்லேலூயா. இங்க பாருங்க, தாவீது இங்க பாடுகிற இந்த சங்கீதத்துல முழுமையாக அவனுக்கு கிடைத்த ரட்சிப்பை குறித்து அவன் பாடுகிறான். ஆனால் அங்க பாருங்க, அவன் சரீரத்தை குறித்து அவன் சொன்னாலும் அந்த சரீரத்தை குறித்து அவன் மேன்மை பாராட்டாமல் முழுமையாக தாவீது அவருடைய ஆத்மாவிற்கும் அவருடைய ஆத்மாவின் சமாதானத்திற்கும் மட்டுமே அவர் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு பாருங்க, நாளைக்கு வந்து நீங்க ஒரு புது வருஷத்திற்குள்ளாக கடந்து செல்ல போகிறீங்க. இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவர்களுடைய ஜெபம் உண்மையான ஒரு வித்தியாசமான ஜெபமாக இருந்தால்தான் நீங்கள் இந்த புதிய வருஷத்தில் நீங்கள் நினைக்கிற காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். அதற்கு மிக முக்கியம் உங்களுடைய ஜெபம். உங்களுடைய ஜெபம் எப்படி இருக்க வேண்டும்? நீங்க உங்களுடைய சரீரத்திற்காக நீங்கள் அநேகர் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் இங்க பாருங்க, தாவீதின் உதாரணத்தின்படியாக உங்க சரீரத்திற்காக அல்ல, உங்களுடைய ஆத்மாவிற்காக தான் நீங்கள் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் அங்க பாருங்க, இந்த தாவீது அநேகர் இடத்துல திரும்பும் கர்த்தாவே, என் ஆத்மாவை விடுவியும், என் ஆத்மாவை காப்பாற்றும், என் ஆத்மாவை பாதாளத்தில் விடீர், இந்த ஊழியக்காரன் ஆத்மாவை நீர் மீட்டுக் கொள்வீர், இந்த பாதாளத்தின் வல்லமையிலிருந்து என் ஆத்மாவை தப்பி விடியும், என் ஆத்மாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையில் நடத்தும், என் ஆத்மாவை பாவிகளோடு சேர்க்காதிரும், என் ஆத்மாவை உயிர்ப்பியும், என் ஆத்மா உமக்கு உயர்த்தப்படுவதாக என்று சொல்லி முழுவதுமாக இங்க பாருங்க, தாவீது அவனுடைய ஆத்மாவின் ரட்சிப்புக்காக தான் ஜெபித்தான். இன்னைக்கு அருமையான கிறிஸ்தவர்களே, இந்த 2025ஆம் ஆண்டுக்குள்ளாக பிரவேசிக்கிற நீங்கள் இனிமேல் உங்களுடைய ஜெபங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் பாருங்க, அதனால் தான் ஏசப்பா சொல்லுகிறார் மத்தேயு 10:28, நீங்கள் ஆத்மாவை கொல்ல வல்லவர்களாய் இராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்கிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆனா ஆத்மாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கு நம்ம பயப்பட வேண்டுமா?
ஏனென்றால் நம்மளுடைய சரீரத்திற்காக நீங்க ஜெபித்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனால் உங்களுடைய ஆத்மாவும் சரீரத்தையும் அழிக்க வல்லவராக இருக்கிற இந்த சாத்தானுடைய பிடியிலிருந்து நீங்கள் விடுவிக்கப்படுவதற்கு தான் நாம் ஜெபிக்க வேண்டும். அதற்காக தான் நம்மளுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நம்மளுடைய ஜெபங்கள் அப்படி இல்லை. இன்னைக்கு நம்மளுடைய இச்சைகள் நிறைவேறும்படியாக தான் நம்ம அநேகர் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். தகாத விண்ணப்பங்களை நாம் கர்த்தருடைய பிரசன்னத்துல வைக்கிறோம், சந்தேகத்தோடு கேட்கிறோம், ஒரு பொருத்தனை எடுத்து ஜெபிக்கிறோம். பொருத்தனை என்கிறது கிட்டத்தட்ட நீங்கள் எனக்கு இதை செய்தால்தான் நான் உங்களுக்கு இதை செய்வேன் என்று சொல்கிற ஒரு அவிசுவாசமான ஜெபம். இன்னைக்கு நிஜமாகவே அப்படிப்பட்ட உலக பிரகாரமான ஜெபம் தான் இன்னைக்கு அநேகர் ஏறெடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு யாருமே தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடாதபடினால் தான் இன்னைக்கு உண்மையாகவே கர்த்தருடைய கரத்திலிருந்து பெற வேண்டிய ஆசீர்வாதத்தை அநேக கிறிஸ்தவர்கள் பெறாமல் இருக்கிறார்கள். இன்னைக்கு உண்மையாகவே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்நிய பாஷையை கொடுத்து எத்தனை பேர் உண்மையாக ஜெபிக்கிறீங்க? ஏனென்றால் அது உங்களுக்கு பக்தி விருத்தியை உண்டாக்கும். நீங்க நிஜமாக உங்களுடைய ஆத்மாவை காப்பாற்ற வேண்டுமா? நீங்கள் அப்படிதான் ஜெபிக்க வேண்டும். நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடி மட்டும்தான் ஜெபிக்க வேண்டும். ஆசீர்வாதத்திற்காக, ஒரு செல்வாக்குக்காக நீங்கள் ஜெபிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏனென்றால் அதெல்லாம் கர்த்தரே உங்களுக்கு கொடுப்பார், நீங்க கேட்கவே வேண்டாம். ஆமென். அதனால தான் பாருங்க, தாவீது எவ்வளவோ செல்வாக்கு அவனுக்கு இருந்தாலும் அவனுடைய செல்வாக்குக்காக, அவனுடைய ராஜரீகத்திற்காக, இஸ்ரவேல் நாட்டிற்காக ஜெபித்தான். ஆனா அவனுக்காக ஜெபிக்கவே இல்லை. அவனுடைய சரீரத்திற்காக எப்பவுமே ஜெபிக்கல. ஆனா முழுமையாக ஆத்மாவுக்காக ஜெபித்தபடினால் அவன் ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொண்டான். அதனால தான் பாருங்க, 1ஆம் வசனத்துல ஏசப்பா உம்மை நான் போற்றுவேன் என்று ஒரு மகிழ்ச்சியோடு காணப்படுகிறான். அதன் பிறகு பாருங்க, 4ஆம் வசனத்துல அதே தாவீது பாருங்க, இந்த இஸ்ரவேலர்களும் இப்படிதான் ஜெபிக்க வேண்டும். அப்படி என்றால் இன்றைக்கு நாமும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் இப்படிதான் ஜெபிக்க வேண்டும் என்று அன்றைக்கு தாவீது தீர்க்கதரிசனமாக எழுதி வைத்திருக்கிற காரியங்களை பாருங்க. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, பரிசுத்தவான்கள் என்றால் யார் என்றால் இஸ்ரவேலர்கள். ஆமா, கர்த்தருடைய பரிசுத்தவான்களை இன்றைக்கு நாமும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். நீங்கள் அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள். அவ்வளவுதான். அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். அதன் பிறகு அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூர்தலை, அவர் எப்படி பரிசுத்தராக இருந்தாலோ அதே போல நானும் பரிசுத்தனாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அவருடைய பரிசுத்தத்தை மேன்மை பாராட்டி அதற்காக ஜெபித்து நீங்கள் கொண்டாடுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகும். ஹல்லேலூயா. அதனால தான் பாருங்க, அடுத்த வசனத்திலே தாவீது அழகாக சொல்றார் பாருங்க, அவருடைய கோபம் ஒரு நிமிஷம் தான் இருக்கும், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. இன்றைக்கு அநேகர் இந்த வசனத்தை தவறாக போதிக்கிறாங்க. ஏனென்றால் இந்த வசனம் பாவிக்கு கிடையாது. முழுமையாக கர்த்தருடைய பரிசுத்தத்தை பின்பற்றி நீதிமான்களாக வாழ்கிறவர்களுக்கு மாத்திரம்தான் கர்த்தருடைய கோபம் ஒரு நிமிஷம். நீங்க துணிகரமாக பாவம் செய்து கொண்டிருக்கிற இருக்கிறவர்களாக இருந்தனா கர்த்தருடைய கோபம் நீடிய நாட்களாக இருக்கும். ஒரு நிமிஷத்துல அழிந்து போகாது. இது ஒன்லி நீதிமான்களாக வாழ்கிறவர்களுக்கு மாத்திரம்தான் அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவு நீடிய வாழ்வாக இருக்கும். சாயங்காலத்துல எல்லாமே துக்கமாக காணப்படும். ஆனா விடியற் காலத்திலேயே அதை மாற்றுவார், அதை உங்களுக்கு களிப்புண்டாகும்படியாக செய்வார். ஏனென்றால் அப்படிப்பட்ட நீதிமான்கள், அப்படிப்பட்ட பரிசுத்தவான்கள் தாவீது ஜெபித்தது போல சரீரங்களுக்காக ஜெபிக்க மாட்டார்கள், ஆத்மாவிற்காக தான் ஜெபிப்பார்கள். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட குணத்தை தான் கர்த்தர் விரும்புகிறார். எப்படிப்பட்ட குணம்? நீங்க உங்களுடைய செல்வாக்குக்காகவும் உங்களுடைய இச்சைகளுக்காகவும் தகாத விண்ணப்பம் பண்ணுகிறவர்களை கர்த்தர் வெறுக்கிறார். ஆனால் உங்களுடைய ஆத்மாவிற்காக ஜெபிக்கிறவர்களை மட்டும்தான் கர்த்தர் அப்படிப்பட்ட விண்ணப்பங்களுக்கும் ஜெபங்களுக்கு தான் அவர் செவி கொடுக்கிறார். அதை தான் அவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. அதனால தான் பாருங்க, அடுத்த வசனத்துல அங்க தாவீது சொல்கிறார், 6ஆம் வசனம் 7ஆம் வசனத்துல, நான் ஒரு காலமும் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்நாளில் சொன்னேன், கர்த்தாவே உம்முடைய தயவினால், அப்படி என்றால் கர்த்தருடைய காருண்யத்தினால் நீர் என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணி இருந்தீர். ஏனென்றால் சில நேரத்துல பாருங்க, அங்க தாவீது சொல்றார், உமது முகம் நீர் மறைத்து கொண்ட போதோ. சில நேரத்துல தேவன் என்னை காணாத தேவன் போல இருந்தீர், மறைத்து கொண்ட தேவன் போல இருந்தீர், நான் கலங்கினவன் நானே அந்த நேரத்துல. ஆனால் உம்முடைய காருண்யத்தினால் நீர் இந்த நேரத்தில் என் பர்வதத்தை திடமாய் நீர் நிற்க பண்ணியிருக்கிறீர். என் கால்கள் சறுக்கி விழாதபடிக்கு என்னுடைய அஸ்திபாரம் உம்முடைய கன்மலையில் நிற்கும்படியாக என்னை நிலைநிறுத்தி இருக்கிறீர். ஏனென்றால் என்னுடைய ஜெபம் இந்த உலகத்தை குறித்து, என்னுடைய இச்சைகளை குறித்த ஜெபம் அல்ல. எங்களுடைய ஜெபம் தாவீது ஜெபித்தது போல என் ஆத்மாவை விடுவியும், என் ஆத்மாவை காப்பாற்றும். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிஜமாகவே பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு காரணியம் உங்களை நீங்கள் பெற வேண்டும் என்றால் இன்னைக்கு நிஜமாவே கிறிஸ்தவர்களே, நீங்கள் உங்களுடைய ஆத்மாவுக்காக மாத்திரம்தான் ஜெபிக்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். ஏனென்றால் பாருங்க, இன்னைக்கு நிஜமாகவே நாம் உறுதியாகவே உண்மையாகவே நம்ம ஒரு நிலையான ஒரு நிலத்துல நாம் நிற்கிறோமா என்று ஒவ்வொரு கிறிஸ்தவனும் நீங்கள் அறிந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு நாம் எல்லாருமே நிற்கிறோம் என்று சொல்கிறோம், ஆனால் யாருமே இன்றைக்கு உண்மையாக நிற்கிறதில்லை. ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, ஒரு சின்ன ஒரு உபத்திரம் வந்தனா உடனே கலங்கிடுறீங்க. ஏனென்றால் நீங்கள் உங்கள் சரீரத்தை குறித்த மேன்மை பாராட்டுகிறபடினால் கலங்குறீங்க. ஆனால் நீங்கள் உங்களுடைய ஆத்மாவை குறித்து மட்டுமே நீங்கள் மேன்மை பாராட்டுகிறவர்களாக இருந்தீர்கள் என்றால் நீங்கள் கண்டிப்பாக கலங்க மாட்டீர்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன உபத்திரம் வந்தாலும் அன்றைக்கு யாக்கோபு சொன்னது போல அது எல்லாமே எனக்கு பொறுமையை உண்டாக்கும், அதன்படியாக என்னுடைய விசுவாசம் நம்பிக்கை உறுதியாக இருக்கும் என்று சொல்லி நான் அதுல மிகுந்த மகிழ்ச்சியாயிருப்பேன்.
ஆமென். இப்படிப்பட்ட ஒரு ஜெப வாழ்க்கைக்குள்ளாக நம்ம வர வேண்டும். என்ன பிரச்சனை வந்தாலும் மகிழ்ச்சியாய் இருப்பேன், என்ன துன்பங்கள் வந்தாலும் மகிழ்ச்சியாய் இருப்பேன். ஏனென்றால் இந்த சரீரத்துல என்ன நடந்தாலும் அது என்னுடைய ஆத்மாவை நஷ்டப்படுத்தாது. ஆனால் இந்த சரீரத்தை நான் நஷ்டப்படுத்தினேன் என்றால் அதோடு சேர்ந்து என் ஆத்மாவும் நஷ்டமாகிடும். ஆதலால் நாம் இதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று இன்னைக்கு தாவீது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை, ஒரு அறிவுரையை கொடுக்கிறார். இன்னைக்கு கிறிஸ்தவர்களே, நாமும் அப்படிதான் ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் உங்களுடைய சரீரத்திற்கு மாத்திரம் ஜெபித்தால் உங்களுடைய சரீரமும் உங்களுடைய ஆத்மாவும் பாதாளத்தில் இறங்கிவிடும். அதனால்தான் பாருங்க, தாவீது அடுத்த வசனத்தில் சொல்கிறார் பாருங்க, நான் குழியில் இறங்குகையில் என் இரத்தத்தால் என்ன லாபம் உண்டு? புழுதி உம்மை துதித்து உமது சத்தியத்தை அறிவிக்குமோ? நான் மரித்து போன என்ன லாபம் உண்டு? ஏன்னா நான் செத்து போன பிரேதம் வந்து உம்மை மகிமைப்படுத்துமோ? கர்த்தாவே, நீர் எனக்கு செவி கொடுத்து என்மேல் இரக்கமாயிரும். கர்த்தாவே, நீர் எனக்கு சகாயரராயிரும் என்று சொல்லி கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன் என்று அங்கு தாவீது சொல்கிறார். ஹல்லேலூயா. இதேதான் பாருங்க பவுலும் புதிய ஏற்பாடுல பாருங்க ரோமர் 14ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல சொல்கிறார், நீங்க பிழைத்தாலும் கர்த்தருக்கு பிழைத்திருக்கிறீர்கள், நீங்கள் மரித்தாலும் கர்த்தருக்கு மரித்திருக்கிறீர்கள். ஆகையால் பிழைத்தாலும் மரித்தாலும் நீங்கள் கர்த்தருடையவர்களாம். ஆமென். அப்படி என்றால் இது சரீரத்தை குறித்து எழுதப்பட்ட ஒரு வசனம் இல்ல, இது முழுமையாக உங்களுடைய ஆத்மாவை குறித்து எழுதப்பட்ட ஒரு வசனம் தான். நீங்கள் ஏசப்பாவுக்கு உண்மையுள்ள சாட்சிகளாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய சரீரத்தை குறித்து நீங்கள் மேன்மை பாராட்ட மாட்டீங்க. நான் பிழைத்தாலும் நான் மரித்தாலும் என்னுடைய ஆத்மா எப்பொழுதுமே அது கர்த்தருடையது. ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு ஜெபம் தான் நம்மளுக்குள்ளாக இருக்க வேண்டும். அதனால தான் பாருங்க, கடைசி 2 வசனத்துல அங்க பாருங்க, தாவீது சொல்கிறார், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைத்து போட்டு, அப்படி என்றால் என்னுடைய சாக்கு துணியை களைத்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். ஹல்லேலூயா. எப்பொழுது? உங்களுடைய ஆத்மாவுக்காக நீங்கள் ஜெபிக்கும் பொழுதுதான். அப்பொழுதுதான் உண்மையான மகிழ்ச்சி, சமாதானம் இந்த உலகத்தில் உங்களுக்கு வரும். நீங்க இன்னும் உங்களுடைய செல்வாக்குக்காகவும் உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கும் ஜெபித்துக் கொண்டே இருந்தீர்கள் என்றால் அது கண்டிப்பாக கர்த்தருடைய கரத்தினால் பெறுகிற ஆசீர்வாதமாக இருக்காது.
நீங்க நிஜமாகவே நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு ஜெப வாழ்க்கைக்குள்ளாக வாருங்கள். கடைசி வசனத்தில் நான் சொல்கிறேன், தேவனாகிய கர்த்தாவே உம்மை என்றென்றைக்கும் நான் துதிப்பேன். என்றென்றைக்கும் துதிப்பேன் என்றால் உங்களுடைய சரீரம் துதிக்க கூடாது, உங்களுடைய ஆத்துமா என்றென்றைக்கும் கர்த்தரை துதித்து கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு காருண்யம் கிடைக்கும். கர்த்தருடைய கரத்திலிருந்து எல்லா மகிமையும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நிஜமாவே அப்படிப்பட்ட ஒரு ஜெப வாழ்க்கைக்குள்ளாக கடந்து வாருங்கள். இனிமேல் கிறிஸ்தவர்களை இந்த புது ஆண்டுக்குள்ளாக ஒரு பொருத்தனையை ஏறிடுங்கள். எப்படிப்பட்ட ஒரு பொருத்தனை என்றால், இனிமேல் என்னுடைய சரீரத்திற்காக ஜெபிக்க மாட்டேன். இனிமேல் ஒரு கார், பங்களோ, நகைக்காக, என்னுடைய வேலைக்காக நான் ஜெபிக்க மாட்டேன். என்றால் ஏசப்பா கிட்ட அதை நான் ஜெபிக்கணும்னு அவசியமே இல்லை. எனக்கு என்னது நல்லது என்று அவருக்கே தெரியும். அதை நான் கேட்கிறது முன்பதாகவே அவர் எனக்கு கொடுத்து விடுவார். நான் ஜெபிக்க வேண்டியது என்னுடைய ஆத்மாவிற்கு மாத்திரமே. அப்படி ஜெபிங்க, உயிர்ப்பிக்கப்படுங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.